மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுடைய உத்தரவினை ஏற்று மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களுடைய உத்தரவினை பெற்று இன்றைய தினம் வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்திலிருந்து விவசாயிகளுக்காக தண்ணீர் திறந்து விட்டிருக்கிறோம். இதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்துவிட ஆணையிட்டதற்காக விவசாய திட்டக்குடி தொகுதி பொதுமக்களின் சார்பாகவும் திட்டக்குடி விவசாயிகள் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நம்முடைய வெல்லிங்டன் நீர்த்தேக்கத்திற்கு தொழுதூர் அணைக்கட்டிலிருந்து சுமார் மூவாயிரத்தி இருநூறு கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து நூற்றி இருபது கன கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இந்த சம்பா பயிருக்காக சம்பா இந்த விவசாயிகள் பயன்படுத்துகின்ற வகையில் இந்த தண்ணீர் உரிய நேரத்தில் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த நீர்த்தேக்கத்தின் மூலமாக முப்பதாயிரம் ஏக்கர்.